Welcome back to Kittu's Craft, crafting your curiosity. இன்றைக்கி நம்ம கிட்டுஸ் கிராஃப்ட் சேனலில் இந்த மூணு வேஸ்ட்டு திங்ஸை வச்சு தான் சூப்பரான ஒரு ஹோம் டெக்கர் பண்ண போகிறோம். மறுபடியும் பாட்டிலை வச்சே கிராஃப்ட் பண்ணுறாங்களான்னு யோசிக்காதீங்க. இந்த மாதிரி ஒரு கிராஃப்ட் பண்ணி பாருங்கள், சூப்பராக ரிசல்ட் வரும். ஃபஸ்ட்டு நான் எடுத்திருக்க திங்ஸ் எல்லாம் என்னென்னு பார்த்துடலாம். மூணு வேஸ்ட்டு பென்னு, ஒரு யூஸ் அண்ட் த்ரோலோட மூடி, அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா ஒரு பாட்டில் உள்ள பாதி பாட்டு. இப்போ இந்த மூடியில் வந்து சுற்றி நம்ம ரவுண்டாக ஒரு பார்டர் மாதிரி இந்த கலர் பேப்பரில் கட் பண்ணி ஒட்ட போகிறோம். அதுக்கு நான் எடுத்திருக்க சிசர் பார்த்தீங்கன்னா ஜிக்ஸாக் சிசர். இது வந்து பார்டர் கொஞ்சம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இந்த சிசர் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் நார்மல் சிசர் தான் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வச்சு கூட அழகாக கட் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு நம்ம அந்த மூடியில் சைடில் ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி இந்த ஃபெவி ஃபெவிகால் யூஸ் பண்ணி நம்ம வந்து அதை பேஸ்ட் பண்ணிக்கலாம். இன்றைக்கி பார்த்திங்கன்னா நான் என்கிட்ட இருந்த திங்ஸை வச்சே தான் நான் வந்து ஃபுல்லாகவே கிராஃப்ட் பண்ணுறேன். எதுவுமே நான் இதுக்குன்னு ஸ்பெஷலாலாம் கடையிலேருந்து வாங்கலை. இப்போ இந்த பாட்டிலில் ஹாஃப் பாட்டிலில் இந்த ப்ளூ கலர் ஆக்ரிலிக் கலர் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளை பண்ணிவிட்டு நல்லா காய வச்சுக்கலாம். இதில் பாதி பார்ட்டு வந்து நான் ஆல்ரெடி வீ வேறு ஏதோ ஒரு கிராஃப்ட்டுக்கு நான் யூஸ் பண்ணிவிட்டு இதை கட் பண்ணி வச்சுருந்தேன், இன்னொரு வீடியோக்கு யூஸ் ஆகுமேன்னு சொல்லிட்டு அந்த தான் நான் இன்றைக்கி எடுத்துக்கிட்டேன். இப்போ ஃபுல்லாக நம்ம அப்ளை பண்ணிவிட்டு நல்லா காய வச்சு எடுத்தாச்சு. இன்றைக்கி நான் ஃப்ளவர் எதில் பண்ண போகிறேன்னா இந்த மாதிரி ஒரு கோல்டன் பேப்பர். இந்த கோல்டன் பேப்பர் வந்து வேஸ்ட் பேப்பர் தான். இதுவுமே ஒரு நட்ஸ் ட்ரேலேருந்து தான் நான் எடுத்தேன். இதில் வந்து ஒரு பேப்பர் ஃப்ளவர் மாதிரி ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிக்கிட்டு சிசர் வச்சு கட் பண்ணிக்கலாம். இதே நம்ம பேப்பர் கூட கலர் பேப்பர் கூட எடுத்துக்கலாம். கலர் பேப்பர்னால் நமக்கு ஈஸியாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் ஷேப் வந்து டிஃப்ரெண்ட்டாக வந்துச்சு. அதுக்கு நான் என்ன பண்ணினேன்னா ஃப்ளவர் ஷேப்பில் நானே வந்து சிசர் வச்சு அதை அப்படியே கட் பண்ணி விட்டுட்டேன். இதே பேப்பர்னால் இருந்தால் சூப்பராக வந்திருக்கும்னு நினைக்கிறேன். பட் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குமேன்னு சொல்லிட்டு நான் இந்த பேப்பர் எடுத்தேன். இப்போ இந்த மாதிரி ஃப்ளவர் ஷேப்பில் கட் பண்ணி விட்டாச்சு. இப்போ ஒரே ஒரு சைடு மட்டும் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஜாயின் பண்ணி விட்டுறலாம். இதில் கொஞ்சம் க்ளூ அப்ளை பண்ணிவிட்டு ஒட்டி விட்டுருங்க. ஒட்டி விட்டுட்டு பார்த்தீங்கன்னா கீழே ஒரு ஹோல் போடணும், ஏன்னா நம்ம ஸ்டிக் வைக்கிறதுக்கு. இன்றைக்கி ஸ்டிக் ஆட்டு நான் என்ன யூஸ் பண்ணியிருக்கேன்னா நம்ம பென் இருக்குல்ல, அது வேஸ்ட்டு பென், அந்த பென்னோட ரீஃபில் தான் நான் வந்து ஸ்டிக்கு மாதிரி யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்குள்ளே கொஞ்சம் க்ளூகன் விட்டு நம்ம பேஸ்ட் பண்ணிட்டோம்னா ரொம்பவே ஸ்ட்ராங்காக நிற்கும். இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணிக்கோங்க, ஸ்ட்ராங்காக இருக்கும். இப்போ இதுக்கு நடுஸில் வந்து தெர்மாக்கோல் பாலையும் நான் பேஸ்ட் பண்ணிக்கிட்டேன். இந்த மாதிரி வேஸ்ட்டு திங்ஸ்லாம் கிடச்சிதுன்னா நீங்கள் வந்து கலெக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் கிராஃப்ட்லாம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி வீட்டில் எல்லாம் பண்ணி வைங்க, ரொம்பவே அழகாக இருக்கும். நம்மளை நம்ம கையால் பண்ணி வீட்டில் அலங்கரிக்கும் போது ரொம்பவே பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா இதில் வந்து ரொம்பவே எம்டியாக இருக்கிற மாதிரி இது ஃபீல் ஆச்சுது. ஸோ நான் என்ன பண்ணுறேன்னா அதுலேயுமே பார்த்திங்கன்னா பாட்டில் கலர்லேயே தெர்மாக்கோல் பால்ஸ் வந்து அதில் பேஸ்ட் பண்ணுறேன்.
இப்போ நமக்கு இதுவும் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த பாட்டிலில் க்ளூகன் அப்ளை பண்ணிவிட்டு இல்லை ஃபெவி பாண்ட் அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி பேஸ்ட் பண்ணிக்கலாம். ஸ்ட்ராங்காக பேஸ்ட்டாக ஸ்ட்ராங்காகவே ஒட்டிக்கிடும். ஆல்மோஸ்ட் நம்ம கிராஃப்ட் ரெடி ஆயிடுச்சு. இந்த பா இப்போ வந்து நம்ம ஃப்ளவர்லாம் அரேஞ்ச் பண்ணிடலாம். இப்போது அழகாக ஆயிடுச்சு, நல்லா ஸ்ட்ராங்காகவும் நிற்கிது. கூட கொஞ்சம் இந்த கிராஃப்ட்டுக்கு அழகு சேர்க்க நான் என்ன பண்ணினேன்னா, பாட்டில் ரொம்பவே எம்டியாக இருந்துச்சு. சரி அதில் கொஞ்சம் ஸ்டார் மாதிரி ஷேப் கட்டரை வச்சு கட் பண்ணி அதே கோல்டன் பேப்பர்லேயே கட் பண்ணி ஃப்ளவர் பண்ணோம்னா அதே பேப்பர்லேயே ஸ்டார் ஷேப்பில் கட்டரை வச்சு நான் இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு ஃபுல்லாகவே ஒட்டி விட்டுட்டேன். அது பார்க்குறதுக்கு கூட கொஞ்சம் அழகாக இருந்துச்சு. எனக்கு இந்த கிராஃப்ட் ரொம்பவே பிடிச்சிருந்து லாஸ்ட்டு பார்க்கும்போது ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது வந்து ஃப்ரிட்ஜுக்கு மேலேயோ இல்லை டேபிளுக்கு மேலேயோ ஸ்டடி டேபிள் மேலேயோ இந்த மாதிரிலாம் நம்ம வச்சோன்னா எவ்வளோ அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம பண்ணி பார்க்கும்போது அது ஒரு பாசிட்டிவ் வைப் மாதிரியே இருக்கும் வீட்டில். சரி நம்ம ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் வச்சு பார்ப்போமேன்னு சொல்லிட்டு என்கிட்ட இருந்த ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவரை பண்ணி வச்சு பார்த்தேன். பட் அது வந்து அந்தளவுக்கு அது எடுபடலை. சரி நம்ம கையால் பண்ண ஸ்பெஷலான பேப்பர் ஃப்ளவரையே வச்சிடலாம்னு சொல்லிட்டு அதவே லாஸ்ட்டு சூஸ் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட அழகான ஹோம் டெக்கர் ரெடி ஆகிடுச்சு. இந்த கிராஃப்ட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப easy. Full and full waste திங்ஸில் தான் நான் பண்ணியிருக்கேன். நீங்களும் இந்த மாதிரி திங்ஸ் கிடச்சிதுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பாட்டில் ஃபைனலாக பார்க்கும்போது ஒரு கிளாஸ் பாட்டிலை நம்ம டெக்கரேட் பண்ணி வச்சது மாதிரியே இருக்குது, பெயிண்ட் பண் பெயிண்ட் பண்ணி வச்சது மாதிரியே இருக்குது. இந்த கிராஃப்ட் பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப பிடிச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. எப்படி இருந்துச்சுங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு ஒரு அழகான டிஃப்ரெண்ட்டான வீடியோவோட வரலாம். Bye bye.